வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து நம்ம மசாலா போடாமல் குழம்பு பொடி போட்டு வச்சுருக்கேன். எப்படி இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து ரெண்டு டீ மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். இப்போ எண்ணெய் சூடு ஏறிட்டு நம்ம வந்து பட்டை கொஞ்சமாக போட்டிருக்கேன். மூணு ஏ கிராம்பு போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் மிடி மீடியம் சைஸு பொடிசாக கட் பண்ணி இல்லை வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அது போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் வதங்கிறதுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நான் ரெண்டு தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சளும் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் குழம்பு பொடி போட்டிருக்கேன். இப்படி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து மசாலாவோட போது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா மசாலாவோட போயிட்டு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. இந்த மாதிரி நீங்கள் மசாலா போட்டிங்க, இல்லை நம்ம வந்து கறி மசாலா போடாமல் இப்படி செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம சிக்கனை போட்டுடலாம். நான் அரை கிலோ சிக்கனுக்கு ரெண்டு டீஸ்பூன் குழம்பு பொடி போட்டேன், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது மீடியமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு தடவை கிண்டி விட்டுடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்றலை பாருங்கள், தண்ணி இப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம். மல்லி இலையும் போடலாம், மல்லி இலை இல்லை, அதனால் புதினா போட்டு போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் மசாலா போடாமல் நம்ம குழம்பு பொடி மட்டும் போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு ரசம் வச்சு அழகாக சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தியும் சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் ரெண்டு தேங்காய் சில்லு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன்.
அதை நம்ம ஊற்றிடலாம். இது வந்து நான் மிக்சி அலசின தண்ணியை அதில் ஊற்றிருக்கேன். இது ஒரு நிமிஷம் இப்படி மூடி இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.